சோறு ஊட்டுறது இந்த வயசில் போய் பெரிய விஷயமா இருக்குங்க. நாலு வயசுக்கு மேலே பாட்டு வச்சு கொடுத்து ஊட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்துங்க. சரி, மீன் வாங்கி நான் வெறுத்தது இன்னைக்கு தான். அது ஏன்னா க்ளீன் பண்ணும்போது குழக்கணும் விடுதாங்க பாருங்க. கையால் தான் செய்தில் அடிக்கணும். எங்கள் ஊரில் ஹாய்ங்க, மணி இப்போ தான் அஞ்சு ஆகுது. ரெண்டு நாளாகவே ஆட்டோமேட்டிக்காக டைம் தூக்கம் கலைஞ்சிருது. இன்றைக்கி வந்து மீன் எடுக்க போகிறோம். பிள்ளை வந்து மீன் கேட்ட வாங்கிட்டு வரனால அதான் ஒரு இடத்துல ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு தான் இப்போ எழுந்திரிச்சு கிளம்பிட்டுருக்கேன். நல்லா தான் இருக்கும். பரங்கிப்பேட்டில் ஒரு மீன் மார்க்கெட்டுக்கு வந்துருக்குங்க. நான் நின்றுட்டு இருக்கோம். அதான் ஏதோ இறால் எல்லாம் வாங்கிட்டு சொன்னாலா போய் அப்புறம் ஒன்று ஒன்றா பார்க்கணும். வந்தேங்க, நான் மீன் வாங்க வந்தேன். ஆனால் மீன் வாங்க வந்துட்டு பக்கத்தில் கடலை பார்த்தோன்னே நான் இங்கே வந்துட்டேன். பிள்ளாய் வந்து போனோடனே கேட்பா, என்னை விட்டு தனியாக அங்கேயும் இங்கேயும் சுற்றுறல அப்படின்னு கேட்பா. வந்து நின்றுட்டு இருக்கேன். அப்புறம் போய் வாங்கணும். எல்லாமே ரேட்டு கொஞ்சம் நார்மலாக இருக்குன்னு கூட்டம் தான் வாங்கிட்டேங்க. இவன் முன்னாடி ஐநூறுரூவா கொடுத்துட்டு ஐயாயிரரூவா கொடுத்த மாதிரி என்ன வாங்கினேன் என்ன வாங்கினேன் கேள்வி கேட்குறான். இங்கே வந்து ஒரு ஒரு மீன் தான் வாங்கிட்டு போகலான்ட்டு வந்தேன். அப்புறம் நிறைய கவலை. இவன் மச்சான் வேறு கருவாடு எல்லாம் வாங்கினானா அவன் வீடியோவில் வர வைக்க போகிறான். அப்புறம் மீனை இது வாங்கிட்டு சொன்னான் இறால். அதுவும் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருந்ததா எல்லாமே வாங்கிட்டேன். ஒரு மூணு நாள் வாங்கிட்டேன். எடுத்துகிட்டு வந்த நானூறுரூவாய்க்கு மீன் வாங்கினா நூறுரூவா பெட்ரோல் போட்டானா பரவாயில்ல. அது ரொம்ப கம்மி இல்லை, நார்மலாக இருக்குது, தாராளமாக வாங்கலாம். ஆனால் ரொம்ப தூரமாக இருக்க வந்து வாங்க முடியாது. சரி, அதான் திரும்ப ஒரு டைம் கடல் பக்கம் போயிட்டு போகலான்னு போகிறேன். பக்கம் உள்ளே ஒரு நாள் கூப்பிட்டு வரணுங்க. அங்கே ஏன் அட லூசு, அது ஃபோன் அடித்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. சிவா அதை மிச்சம் கேட்குறான் மிச்சம் கேட்குறானே, அதான் அதை வாங்கிட்டு கிளம்புறேன். வீட்டுக்கு வந்துட்டாங்க. என் பொண்ணு காலையிலே தூங்கிட்டு இருக்காங்க, மூச்சு இருப்பாங்கன்னு பார்த்தேன். பாருங்க, இதுதான் ஏறா. பிள்ளை ரொம்ப நாளாக கேட்டிருந்தாளா, இது ஆத்து ஏறாவான்.
ஆமாங்க, உண்மையா ஆசையா இருந்தது. அது சாப்பிட்டதே கிடையாது.
நூறுரூவா இது. ஆனால் உரிச்சா இப்போ இவ்வளோ தான் வரும்.
அது எனக்கு மட்டும் கெட்டியா கொஞ்சமா வச்சுக்கிறதுக்குங்க.
இந்த மீன் வந்து கிலோ க எழுபது ரூபான்னு வாங்கினா, ஆனால் ஐஸில் வச்சு தட்டுக்கு. இதை கையால் தான் க்ளீன் எடுக்க மாட்டேன். கொஞ்சம் இதாகுது, கொத கொதன்னு இருக்கு.
கொத கொதன்னு இருக்கா? அங்க பாருங்க, பக்கத்து வீட்ல இருந்து ஒருத்தன் எட்டி பாக்குறான்.
இது எப்படா க்ளீன் பண்ணுறது?
ஏ அப்படியே கையில வேண்டாம், அரை மணி நேரம் போடாத.
அப்படியே கையால் செதில் அடிக்கணுமா?
செத்துலாம் இல்லை அதிகமாக, வாழ்க்கை லைட்டாக இருக்கும். அதுதான் அறுபது மணி லைட்டாக பீச்சு வாழ்க்கை. மற்றபடி மேலே முதுகுல ஒன்று முறை அதை பிடிச்சி ஈத்தாட்டம் வந்துடும்.
அப்படியே தலைவாழை வெட்டி போட்டுருக்கேன். ஆமாம், நிறைய மீன் வாங்கி நான் வெறுத்தது இன்னைக்கு தான். அது ஏன்னா க்ளீன் பண்ணும்போது குழக்கணும் விடுதாங்க பாருங்க. கையால் தான் செதில் அடிக்கணும். எங்கள் ஊரில் கெண்டை கொஞ்சம் பிடிச்சா நாங்கள் அப்படி தான் அடிப்போம். குட்டி மீன் இதுக்குள்ள கெண்டை, அந்த மீன் அடிப்போம்.
ம்.
அதே மாதிரி தான் இதை அடிக்கணும். ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
இப்ப எல்லாமே நான் தாங்க செய்யணும்.
ஐயா
சுடு தண்ணி போட்டு வந்தேன், பாத்துட்டு வா.
எது திங்கக்கூடாதுங்க.
இது என்ன வேணுமாமா?
ஏதோ பாறை மீன் சொன்னாங்க. இவ கவலை நினச்சிக்கிட்டா. அங்கே இரநூறுவாய்க்கு ஒரு கவலை வரும்ல, அந்த மீன் நினச்சா. இது கவலை மீன் கிடையாது, இது பாறை. அதை பாருங்க, அதுலேயே கொஞ்சம் பெருசு. ஆனால் கவலை தான், ஏதோ பாறைன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரியல.
அப்புறம் வந்து
எண்ணி எத்தனை பாருங்க, ஏழு மீன் தான் நிற்கிது. ஒரு கிலோ ஒரு கிலோ
எவ்வளோ? ஒரு கிலோ எவ்வளோ?
இரநூறுவா.
இரநூறுவா. எங்கேயும் அதே தானே?
இது வந்து நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன் இது. ஆனால் இதை நீங்கள் உரிச்சிங்கன்னா இப்போ இவ்வளோ தான் வரும் மொத்தத்துக்கு.
ம்.
அது அவளுக்கு மட்டும் பால் விடுறதுக்காக.
ஆமாம்.
இந்த கவலை வந்து எழுபது ரூபா.
ம்.
அப்புறம் நெத்திலி கருவாடு வாங்கிட்டு வந்தாரு.
குட்டி குட்டியாக இருக்கும்.
அது எவ்வளோ மாமா?
அது அறுபது ரூபா தான்.
எவ்வளோ அது?
தெரியல, அள்ளி போடுறாங்க. அது எல்லாம் கூறு கூறாக தான் இருக்கும், இடம்லாம் போட மாட்டாங்க.
கால் கிலோவா? ஆ, நம்ம வாங்குற அளவுக்கு தான் மாமா இருக்கு. அங்கே அங்கே வாங்குவோம்ல சந்தையில், அதை விட கம்மியாக தான் இருக்கு.
அவ்வளோதான் இருக்கா? என்னடி சொல்கிற? அது அறுபது ரூபா, அறுபது ரூபா இது
அறுபது ரூபாங்கிற, ஐம்பது ரூபான்னு விற்பாங்க அங்கே. இங்க ம் இதுதாங்க இங்கே எங்கே எங்கே பார்த்தாலும் அட்டை கிட்டை அது இதுவும் வந்துட்டே இருக்குங்க.
எழுபது ரூபா கேட்டாங்க, அறுபது ரூபா தான் கொடுத்தேன். ஆமாம், அதெல்லாம் வீடியோவில் காட்டாங்க, பார்த்துருக்கவே மாட்டாங்க. மணி பதினொன்றரை ஆயிடுச்சுங்க. ஒம்பது மணிக்கு அந்த நான் ரெடி பண்ண ஆரம்பித்தேன். ஒரு ரெண்டே ரெண்டு மீனை ரெடி பண்ண மட்டும். இது இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏமாந்தாச்சு. மீன் எல்லாம் இங்கே வந்தோடனே ஒரு மாதிரி குழ குழன்னு போயிடுச்சு. அப்படியே அலசும் போதே அது தனியாக க அதோட மசில்லாம் வந்து கைட்டு போகுது, கறியெல்லாம் தனியாக கைட்டிட்டு போகுது. இது ஓகே, இறா ஓகே, ரொம்ப நார்மலாக சின்ன சின்னதாக இருக்குது, அது ஓகே தான். மற்றபடி இந்த கவலை மீன் எல்லாம் ஐயோ என்னால் முடியலங்க, மயக்கமாக வந்துச்சு. அதனால தான் இப்போ போய் கையெல்லாம் சோப்பு போட்டு கைவிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு வந்து திரும்ப இப்போ அலச போகிறேன், காட்டுறேன். இது எப்படி இருக்குன்னு தெரியுதா? அந்த அளவுக்கு கையாலேயே செதில் அடித்து அடித்து கையாலேயே க்ளீன் பண்ணேன். குழம்புக்குள்ளே என்ன குழம்புக்குள்ளே ரெடி பண்ணிட்டுருக்கேன், அதான் இந்த இதுங்க காட்டுறேன்.
மீன் குழம்பு தான்.
இந்த பெரிய மீன் இதுதான் தெரியுதா உங்களுக்கு? அப்படியே லைட்டாக இதாக இருக்குது பாருங்க ஃபுல்லாக.
பாப்பாவை வேற ஒரு ஆள் பார்க்கணும்.
ஆமாம், நீ போனவரு, நான் கொஞ்ச நேரம் வாங்கிட்டு இருக்கேன், நீ போயிட்டு வரலாம்.
வணக்கிட்டாங்க, மூடி போடு.
ஓகே. வீட்டுக்குள்ள உட்காந்து ஆயிருங்க, எனக்கு ஒன்றும் முடியல.
ஆமாம்,
இனிமேல் என் வாழ்நாளில் நான் அந்த மீனே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
எப்பவுமே அப்படிதாங்க பண்ணுவார். பொழுதையே வளர்த்துருவாரு க்ளீன் பண்றாங்கிற பேர்ல.
ஆமாம், ஏன்னா அதில் வர மாட்டேங்குது மீன் வேணா இருக்குல்ல, அதனால நீங்கள் தான் பார்த்தீங்களா செதில், அதனால கொஞ்சம் இதாகிடுச்சு. இது கூட பரவாயில்ல.
அது உள்ளே சேத்துல போ போடுறோமாம்மா, எப்படி கண்டுபிடிப்ப? குட்டி குட்டியா இருக்கிறதுனால தெரியாதுல்ல.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதான் தெரியுது என்ன சோறு ஊட்டுறது இந்த வயசில் போய் பெரிய விஷயமா இருக்குங்க.
ம்
நாலு வயசுக்கு மேலே பாட்டு வச்சு கொடுத்து ஊட்டிகிட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு பார்த்துங்க பழகி வச்சிருக்கான்.
காய்ச்சல் வேற அடிக்குதுங்க, அதனாலதான் பொம்மை வச்சு கொடுத்தேன். இல்லைன்னா பொம்மை தான் வச்சு கொடுப்பேன்.
எங்கள் மாமியார் வந்து தாங்க இந்த மீனை பொறிக்கிறாங்க. இப்போ தான் பிள்ளை வந்து ஆப்ரேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க.
இப்போ உள்ள காலம்லாம் அப்படிதான் பாக்குறாங்க. புரியல. இப்பெல்லாம் அப்படி இல்ல.
எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடித்தேங்க, வந்தால் டீ கீ சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தேன். அவங்க கடைசியில் நான் தான் போய் கொடுத்துட்டு வரணும் மாட்டுக்கு, ஃபோனே எடுக்க மாட்றாங்க. இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை நூறு வாட்டி ஃபோன் அடித்தாலும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. எனக்கு ஒன்றும் ஒத்துக்கலைங்க. இந்த இன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு இந்த மீனெல்லாம் வந்து உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்ல, அதில் எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இங்கெல்லாம் இதாகிட்டு உடம்பு ரொம்ப டயர்டாகிடுச்சு. எனக்கு ஒத்துக்காது இந்த ஸ்மெல்லு, எதுவுமே ஒத்துக்க மாட்டேங்குது. அதான் பிரச்சனையாக இருக்குது. அதுதான் இதுக்கு மேலே தான் போயிட்டு நான் குளிக்கணும். நல்லா சுடுதண்ணி கிண்ணி போட்டு ஆவி பிடிக்கணும். குளிச்சுட்டு வந்து தான் வேப்பிலை வைக்கணுமா வீட்டு உள்ள?
போதும் போதும்.
போதும், இதாம்மா இதே அதிகமாக இருக்குது. பாப்பா கிட்ட வைக்கணுமாங்க.
பாப்பா பக்கத்துல போதும்.
இதுக்கு தான் வேப்பிலை விஷயம் அடியில் போடணுமா, இரும்பு எல்லாம் போடணும்னு சொல்லி கமாண்ட்லேயே நிறைய பேர் கேட்டே இருந்தாங்களா.
ஆமா, போட மாட்டீங்களா? போட இங்கதான் போட்டு வச்சிருந்தோம். எங்க சிவா கொண்டு போய் கிச்சன்ல போட்டு வச்சிருக்கான்.
இந்த விலாக் இதுக்கு மேலே என்னால் கண்டினியூ பண்ண முடியலங்க. அதனால தான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இருக்கா. அது இல்லாமல் என்னென்ன செஞ்சாங்க எதுவுமே இந்த வீடியோவில் காட்டலைங்க. இன்னொரு விலாகில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.